Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் ஆறில் இருக்கிறார். அந்த ஆறுக்குடைய சுக்கிரன் போய் ராசியில் இருக்கிறார். அப்போ ராசியும் ஆறும் பரிவர்த்தனை ஆகிருக்குங்க தனுசு ராசிக்கு. ஆகையினால யோகந்தான். இருந்தாலும் நம்ம போய் ஆறுக்கு போயிட்டோம். அப்போ ஆறாம் இடங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதி. நம்மளே தேவையில்லாமல் எல்லாம் இழுத்து விட்டுக்குவோம். அங்கே இருக்கிற சுக்கிரனை இழுத்து நம்ம கிட்ட வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இந்த மாதத்தில் கிரக அமைப்பு இருக்குங்க. ஆகையினால் ரொம்ப அடங்க ஒடுக்கமாக இருக்கணும். என்ன காரணம்னா, இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு அஞ்சுக்குடைய செவ்வாயும் பன்னெண்டுக்குடைய செவ்வாயும் எட்டில் மறைஞ்சி நீச்சமாயிட்டார். அப்போ வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாம் நம்ம புத்தியால் தான். ஏன்னா அஞ்சுங்கிறது நம்ம புத்தி இல்லைங்களா? அஞ்சுங்கிறது பிள்ளைங்க. ஆக நம்ம புத்தியாலும் பிள்ளைங்களாலும் இந்த மாதத்தில் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை, அதுக்கு நாம் தான் காரணம். ஏன்னா நம்மளே போய் ஆறுக்கு போயிட்டோம், ஆறை இழுத்து நம்ம மேலே வச்சுக்கிட்டோம். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், யோகமெல்லாம் செய்யுது. இருந்தாலும் சங்கடங்களை நாமளே ஏற்படுத்திக்கிட்டு வம்பு, வழக்கு, பிரச்சனை இந்த மாதிரி நம்ம புத்தியை கெடுக்குது இந்த செவ்வாய் நீச்சமானதுனால. செவ்வாய் என்ன நீச்சம், எட்டில் போய் வேறு நீச்சமாயிடுச்சு. உடல் நலத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகையினால் இந்த செவ்வாங்கிறது மண், மனை, கட்டிடம், வீடு, சகோதர வர்க்கம் இந்த வகையில் நம்மளுக்கு சங்கடத்தை கொடுக்கும். ஒரு வகையில் பார்க்க போகும்போது இந்த செவ்வாய் போய் லாபஸ்தானத்தை பார்க்குறார் நாலாம் பார்வையாக. அப்போ பாருங்கள், நாலாம் இடத்துல பார்க்கறதுனால லாபத்தில் வீடு, மண், மனை இந்த வகையில் விற்கவும் வாங்கவும் செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து லா நாலாம் பார்வையாக பார்க்குறேன். அடுத்தபடியாக பாருங்கள், செவ்வாய் ஏழாம் பார்வையாக தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்தா சூடான பேச்சு வரும், குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும், தண்ட செலவுகள் ஏற்படுத்தும். உஷாராக இருங்க இந்த மாதத்தில். அவ்வளவுக்கும் காரணம் நம்ம புத்தி தான். ஏன்னா ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் செவ்வாய். அவர் போய் எட்டில் நீச்சமாக இருக்கிறார், பார்வை செலுத்துகிறார் குடும்பஸ்தானத்தை. அப்போ பண பற்றாக்குறை ஏற்படலாம், இல்லை விற்க வாங்க இதில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கண்ணில் ஏதாவது உபாதை கொடுக்கலாம். இந்த வகையில் சூதகமாக நடந்துக்கங்க. அடுத்தபடி பாருங்கள், நமக்கு தனுசு ராசிக்கு சனி மூணில் இருக்கிறாரு, யோகம்தான் செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்து நமக்கு யோகம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார், நமக்கு தெரியல. இப்போ இந்த குரு வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாம் இடத்துக்கு வந்தார். இது வரைக்கும் கடனை கடன் வாங்கியிருப்போம். இப்போ பாருங்கள், தனுசு ராசிக்காரவங்க நம்மள்கிட்ட இருக்க பொண்ணு பொருள் ஏதாவது கொண்டு வச்சு கடன் வாங்கிடுவோம். பெரிய கடனாக வாங்குவோம், சும்மா அல்ப சொல்பையான கடன் இல்லைங்க. அவங்களுக்கு நிலைமைக்கு தகுந்த மாதிரி இது வரைக்கும் வாங்காத கடன் நமக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா இந்த ஆறில் இருக்கிற குரு கடங்கார யோகத்தை செய்வார். ஏன்னா நம்மள இல்லை, ராசி அதிபதி குரு இல்லைங்களா, அவர் போய் ஆறாம் இடத்துல தனஸ்தானம், அதாவது காலப்புருஷ தத்துவத்துக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார்ல, ஆகையினால் நமக்கு கடன் கிடச்சிருக்கும், கடனை வாங்குவோம். இந்த நிலை பார்த்திங்கன்னா வர்ற ஜூன் வரைக்கும் இருக்கும். அதனால் ஜூன் வரைக்கும் நம்ம குடும்பாதிபதி சனி ஆட்சி பெற்றாலும் நம்ம செவ்வாய் நீச்சமாகி எட்டாம் பார்வையை பார்க்கறதுனால சுபகாரிய தடை, நமக்கு மு முயற்சிகள் யாவும் தடை. ஏன்னா செவ்வாய் பார்க்குறாரு, செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. அது போய் மூணில் அது சனி இருந்திருக்கு இருக்கிறாரு ஒரு வருஷம் நம்ம காலமாக. இந்த செவ்வாய் இந்த மாதத்தில் பார்த்துட்டாரு, நம்ம முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகும், நமக்கு சங்கடங்கள் ஏற்படும், கோபம் வரும், புத்தி கெடுக்கும், பிள்ளைங்க மேலே ச ச ச வம்பு வழக்கு பண்ணிக்குவோம், புத்தியை கெடுத்தா எல்லாம் வருமா இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலை இந்த மாதத்தில் ஏற்படும். போதா குறைக்கு நாலில் வேறு ராகு இருக்கிறாரு. தா தாய் வகையிலையும் சங்கடம் ஏற்படும், வாகன வகையில் தொல்லை கொடுக்கும், சொத்து வகையில் தொல்லை வரும். ஏன்னா ராகு வந்து நாலில் வந்து விஷக்கிரகம் இல்லைங்களா? பாவக்கிரகங்கள் நாலில் இருக்கலாம், யோகம் செய்யும். எப்போ செய்ய போகிறாருன்னா நாலை விட மூணுக்கு வரணும். இந்த ராகு கீழே இறங்கி கும்பத்தில் சேர்ற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசுங்க, எல்லா காரியமும் தடை தான். ஏன்னா இந்த சனி மூணில் வந்து ஒரு வருஷ காலமாக நமக்கு யோகம் செய்கிறார், இப்போவும் செய்கிறார். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிது, நம்ம எல்லா வகையிலும் நமக்கு நன்மையை செய்யுது.
ஆனால் பெரிய யோகம் செய்ய போகிறார். இது எப்போ வந்தார்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் பாதி இருந்தார். அப்போ நமக்கு ஒரு யோகம் செஞ்சார். அடுத்தபடியாக பாருங்கள், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் செஞ்சார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் நம்மளை இடத்த மாற்றி அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டு படாத பாடுபடுத்தினார். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலில் நல்ல யோகம் செய்தார். அதோடு நின்று போயிடுச்சுங்க. இந்த சனி பகவான் இப்போ யோகம் செய்ய வந்திருக்கிறார். மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிற சனி ஒரு வருஷ காலமாக இந்த தடவை பெருசாக செய்ய போகிறாரு. அந்த பெருசாக செய்கிறதுக்கு ராக துணை சேர்க்கிறார். அப்போ ஏப்ரல் வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு யோகத்தை குறைக்கிறதுக்கு இந்த செவ்வாய் வேறு இந்த மாதத்தில் அதை பார்க்குறாரு. தைரியம் குறையுது, முயற்சிகள் வெற்றி இல்லை, நமக்கு சங்கடமாக தான் இருக்கும் இந்த மாதம். ஆகையினால் சூடான பேச்சு வரும். வாக்குஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. காதில் உபாதை வரும், காதில் பிரச்சனை ஏற்படும். இது மாதிரியான வேலைகள்லாம் இந்த செவ்வாய் செய்வாருங்க. விரயம் பண்ணுவார், அதிக விரயம் வரும். ஆகையினால் இந்த மாதத்தில் தந்தைகாரகனாகிய சூரியனும் பன்னெண்டில் மறைஞ்சிருக்காரு. ஏழுக்குடைய பாதகாதிபதியும் பன்னெண்டில் சேர்ந்துருக்கிறாரு. ஏழு பத்துக்குடைய புதனும் சூரியனும் புதனும் சேர்ந்து குரு பார்த்துருக்காங்க. இருந்தாலும் தந்தைகாரகனாகிய சூரியன் பன்னெண்டில் மறைந்ததுனால புகழ் கௌரவம் அந்தஸ்தில் மாசு ஏற்படும், தந்தையையும் முடக்கும், உடல் நலம் பாதிக்கும், இந்த வேலையெல்லாம் செய்யும். நமக்கு சூதகமாக இந்த மாதத்தை தனுசு ராசிக்காரவங்க ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. ஆக தனுசு ராசிக்காரவங்களுக்கெல்லாம் சனி மூணுலேருந்து போகிறதுக்குள்ளே பெருங்கொண்ட ராஜயோகத்தை செய்ய போகிறாரு. குடும்பத்தில் சுப காரியம், சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டுறது, வாங்கிறது, விற்கிறது, சகோதர வகையில் பல வகையில் நமக்கு வந்து தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பல வகையில் நமக்கு சனி பகவான் நன்மை செய்ய போகிறாரு. ஏப்ரல் மாதம் ராகு வந்து அதை விட ஜாயிண்ட் ஆகணுங்க. ஆன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ளே பல விதமான முன்னேற்றங்கள் ராஜயோகத்தை செய்ய போகிறார். ஆகையினால் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா புத்திக்காரகன் போய் செவ்வாய் மறைஞ்சி எட்டில் மறைஞ்சி நீச்சமாக போயிட்டார். செலவையும் இழுத்து விட்டுருவார். ஏன்னா எட்டில் மறைஞ்சி தனஸ்தானத்தை பார்க்குறாரு பாருங்கள், சூடான பேச்சு வரும். ஏற்கனவே தனுசு ராசிக்காரவங்களாம் அங்கே சூடாக பேசுவாங்க.
அதனால் ஆஞ்சநேயர் அருள் பெற்ற தனுசு ராசிக்காரவங்க இந்த மாதத்தை சூதகமாக தெய்வ சிந்தனையோடு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த மாதத்தை தள்ளுங்க. வணக்கம்.